அவங்க அவங்க சாதி தன்மையோட தான் இருக்கிறாங்க. ஒரு பொது தன்மையுடைய படைப்பாளிகளை, எழுத்தாளர்களை இந்த மண்ணில் பார்க்கறது கஷ்டம். அப்படி யாரும் இருக்கிறதா தெரியல. ஒரு படைப்பாளியை பற்றி சொல்லும்போது, ஒரு கவிஞனை பற்றி சொல்லும்போது அவன் எப்படி இருக்கணும்னு சொன்னா, அவன் அநீதிக்கு எதிரானவனா இருக்கணும், அநீதியை பார்த்தா துடிச்சு போறவனா இருக்கணும், அநீதியை பார்த்து கவலைப்படுகிறவனாக இருக்கணும், அநீதியை பார்த்ததும் ஆத்திரப்படுவனா இருக்கணும் அப்படின்னு சொல்றான். அவன் தான் உண்மையான படைப்பாளி, அவன் தான் உண்மையான கவிஞன். ஆனா நம்ம நாட்டுல எத்தனை ஆயிரம் வன்கொடுமைகள் நடக்குது, எவ்வளவு அநீதிகள் நடக்குது, தலித் சேரிகள் எத்தனை கொளுத்தப்படுகிறது, தலித்துகள் எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள், அதை பத்தியெல்லாம் இங்க வந்து யாராவது கவிதை எழுதியிருக்கிறாங்களா, நாவல் எழுதியிருக்கிறாங்களா சொல்லுங்க பாப்போம். மேலவளவை பத்தி எத்தனை கவிதை வந்திருக்கு, கீழ்வணி கீழ்வெண்மணியை பத்தி எத்தனை கவிதைகள் வந்திருக்கு, கீழ்வெண்மணியை பத்தி எத்தனை பேர் நாவல் எழுதியிருக்கிறான், மேல்வள மேலவளவை பத்தி எத்தனை பேர் நாவல் எழுதியிருக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். யாருமே இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு வந்திருக்கும், ஏதோ ஒன்று ரெண்டு. இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க நெக்லிஜிபிள்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. நெக்லிஜிபிள்னு சொன்னா கணக்குல எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு அர்த்தம். அப்ப தலித்துகள் மீதான வன்கொடுமைகளுக்கு எதிராக இங்க எழுதப்படுறது எல்லாமே நெக்லிஜிபிளா இருக்கு, இல்ல ஆல்மோஸ்ட் இல்லைன்னு அர்த்தம். அப்ப இந்த மக்களுக்கு ஆதரவாக எழுதுகிறவர்கள் யாருமே கிடையாது, இந்த மக்களுக்காக சிந்திக்கிறவங்க யாருமே கிடையாது. அப்ப இந்த மக்களுக்கு யார யார் எழுதுறாங்க, யார் சிந்திக்கிறாங்கன்னா, இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் சிந்திக்கிறாங்க, இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் எழுதுறாங்க. இன்னும் பச்சையா சொல்ல போனா தலித் படைப்பாளிகள் தான் தலித் வன்முறைகளுக்கு எதிராக எழுதுறாங்க, வேற யாரும் எழுதல, ஆல்மோஸ்ட் யாரும் எழுதல. மோகமுள் ஒரு திரைப்படம், மோகமுள் ஒரு நாவல், அது ஒரு திரைப்படம். அந்த படத்தினுடைய கரு, அந்த நாவலுடைய கருவுன்னா, ஒரு பொண்ணுக்கு ஆண் துணை இல்லை, ஒரு பொம்பளைக்கு வயசானவனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அவனால அவனை வந்து திருப்திப்படுத்த முடியல. இதுதான்.